அமானுஷ்ய கலைகளை கற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புத குரு. வாழ்வை மாற்றும் பஞ்சபூத அதிசயங்கள்.
அந்த காலத்துல சித்தர்கள் தங்கள் கண்டுபிடிச்ச வித்தைகளை, ரகசியங்களை எல்லாம் மறைச்சு வச்சுட்டு போனாங்க. மனிதர்கள் முடிஞ்சா அதையெல்லாம் தேடி எடுத்துக்கிட்டும்னு செய்துட்டு போனதா சொல்லப்படுது. மாய மந்திரங்கள், ரகசியங்கள் பத்தின அறிவை கிடைக்க பெற்ற பல மனிதர்களும் அதே பாணியில தங்களுக்கு தெரிஞ்ச ரகசியங்களை மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிட்டாங்க. காலம் காலமா இந்த மறைத்து வைக்கிற குணம் தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஆனா விதிவிலக்கா சிலர் மட்டும் தங்களுக்கு கிடைச்ச சக்திய, ஆற்றலை, வித்தைகளை மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்பி அத முறைப்படி மத்தவங்களுக்கும் கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குருஜி திருப்பூர்ல தனக்கு கிடைக்க பெற்ற அதிசய ஆற்றலை தன்னுடைய சீடர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் தன்னை போல மாற்றணும்னு விரும்பி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற தகவல் எங்களுக்கு கிடைச்சது. கொஞ்சமா தெரிஞ்சாலும் அத பத்திரமா பதுக்கி வைக்கிற குருமார்கள் மத்தியில இப்படி ஒருத்தர் நிறைய ஆன்மீக உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டும் அத சக மனிதர்களுக்கு கடத்துற வேலையை செய்யறத கேட்கவே ஆச்சரியமாயிருந்தது. அதனால அந்த மனிதரை சந்திக்கணும்னு நம்ம டீம் இப்போ திருப்பூரை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதுதான் நாம தேடி வந்த இடம். இங்கதான் அந்த குருஜி பலருக்கும் பாடம் சொல்லி கொடுக்கிறதா சொன்னாங்க. இவர்தான் சலாவுதீன் அப்சர். இந்த மானுஷ்யம் சார்ந்த பல்கலை பள்ளிய பல வருஷமா தொடர்ந்து சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ தன்னுடைய சீடர்களை எல்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சீடர்கள் ஆர்வத்தோட அவர் சொல்றத கவனிச்சிட்டு இருந்தாங்க. இங்க இருக்கிற மாடத்துல அம்மன் சிலையும் குட்டிச்சாத்தான் பொம்மையும் மற்றும் சில பொருட்களும் இருந்தது. ஒரு தண்ணீர் குழாய் அந்தரத்துல எவ்வித ஆதாரமும் இல்லாம தொங்கிட்டு இருந்தது. இத பார்க்கும் போதே இந்த இடம் எந்த மாதிரியான இடம்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருந்தது.
அதே மாதிரி அர்ச்சனை செய்யும்போது மனமும் தரையில உட்காந்து
இதையெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே குருஜி சலாவுதீன் அப்சர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு சத்திய பிரமாணம் வாங்கினதை கவனிச்சோம். இங்க வந்து கத்துக்கிற சீடர்கள் இந்த கலைகளை தவறான வழிகள்ல பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற உறுதிமொழிய இவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி உறுதிமொழிய தினமும் வாங்கின பிறகுதான் இவர் கலைகளை போதிக்க துவங்குறதா சொன்னாங்க.